நியாயாதிபதிகள் பதினான்காம் அதிகாரத்துல ஆறாவது வசனத்தை முதல்ல வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினதினால் அவன் தன் கை கையில் ஒன்றும் இல்லாதிருந்தும் அதை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுகிறது போல் கிழித்து போட்டான். ஆனாலும் தான் செய்த செய்ததை அவன் தன் தாய் தகப்பனுக்கு அறிவிக்கவில்லை. இப்போ ஒன்பதாவது பத்தாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, அவன் அதை தன் கைகளில் எடுத்து சா சாப்பிட்டு கொண்டே நடந்து தன் தாய் தகப்பனிடத்திற்கு வந்து அவர்களுக்கும் கொடுத்தான். அவர்களும் சாப்பிட்டார்கள். ஆனாலும் தான் அந்த தேனை சிங்கத்தின் உடலிலே எடுத்ததை அவர்களுக்கு அறிவிக்கவில்லை. கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த சிம்சோனுடைய வாழ்க்கையில இவன் செய்கிற பராக்கிரமத்திலே மிகப்பெரிய பராக்கிரமம் என்ன பராக்கிரமம் அப்படின்னா, இந்த சிங்கத்தினுடைய வாயை கிழிக்கிறதா. இப்போ அவனுடைய அப்பாவும் அவனுடைய ஃபேமிலி போயிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு அவன் மறைஞ்சு போகும்போது ஒரு சிங்கம் வருது. எந்த ஆயுதமும் இல்லாம தன்னுடைய கையினால கிழிச்சு போடுறான். திரும்பி அவன் ரிட்டன் வந்து பார்க்கும்போது அந்த சிங்கத்தினுடைய பிரேதத்தை பார்க்குறான். அது செத்து போய் கிடக்குது. ஆனா அது செத்து போய் கிடக்கிற அந்த எலும்பு கூடுக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா தேன் கூடு கட்டி தேன் இருக்குது. அதை கையை உள்ள விட்டு அந்த தேனை வெளியே எடுத்து அவன் குடிக்கிறான். குடிச்சிட்டு யாருக்கு கொடுக்குறான் அப்படின்னா அவங்க அம்மா அப்பாவும் கொடுத்துட்டான். ஆனா அதுல வந்து தெளிவா இந்த ரெண்டு வசனத்திலையும் வேதம் சொல்லும், ஆனாலும் அவன் அதை தன் தகப்பன் தாய்க்கு அறிவிக்கவே இல்லை, தெரிவிக்கவே இல்லை. அந்த தேனை எங்கிருந்து எடுத்தேன்னு அவங்க அம்மா அப்பாவுக்கு அவன் சொல்லலையா, மறைச்சிட்டான். ஏன் மறைக்கணும்? அது நல்லதுதானே. சிங்கத்தை கொண்டது என்ன பெரிய தப்பா? இல்ல சிங்கத்துக்கு அது அதுக்குள்ள இந்த தேனை எடுத்துட்டு வந்து என்ன மறைக்கிறதுக்கு என்ன இருக்குது? இது என்ன பெரிய தப்பா? ஒண்ணுமே இல்லையே. இல்ல இல்ல, இது தப்பு தான். ஏன் அப்படின்னா, ஆண்டவர் வந்து இந்த சிம்சோனுக்கு கொடுத்திருக்கிற வரம் என்ன வரம் அப்படின்னா நசரேய விரத வரம். ஒரு நசரேய நசரேய விரதத்துல இருக்கிற ஒரு மனுஷன் பிரேதத்துக்கு முன்னாடி அவன் போகக்கூடாது, பிரேதத்தை அவன் தொடக்கூடாது. அந்த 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 அபிஷேகம் தான் அவன் தலை மேல இருக்கிறதாய் ஆண்டவர் அவங்களுக்கு பிறக்கும் போதே வாக்கு கொடுத்தார். இப்போ நம்ம ஒருவேளை அப்படி சொன்னால் அம்மா அப்பா திட்டிடுவாங்கன்னு நினைச்சாங்களோ, இல்ல நீ நசரேனப்பா, நீ இப்படி பண்ணக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்களா என்னன்னு நினைச்சான்னு தெரியல. ஆனா தன்னுடைய தகப்பனார் தாயாருக்கு சிம்சோன் செய்ததை மறைத்து விட்டான். நம்பர் த்ரீ, மூன்றாவது, ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் பின்மாற்றத்திலே இருக்கிறீர்களா என்கிறத எதுல செக் பண்ண முடியும் அப்படின்னா, நீங்க ஏதோ ஒரு காரியத்தை நீங்க மறைக்கிறீங்க அப்படின்னா நான் சொல்றேன், நீங்க பின்மாற்றத்தினுடைய பின்மாற்றத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம்.
பொதுவாக வந்து அதுக்காக நான் வந்து உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறது எல்லாத்தையும் கொண்டு போய் ஓப்பனா எல்லா இடத்துலையுமே சொல்லுங்க அப்படின்னு சொல்லலை. இது அந்த அதை சொல்ல வரல. எல்லாருக்கும் வெளிப்படையா நீங்கள் சொல்லுகிறத குறித்து நான் சொல்ல வரல. கவனிங்க, ரொம்ப கவனம். நீங்க யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். ஆனா அதே நேரத்துல ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில ஒரு வாலிபன், ஒரு வாலிப தங்கச்சி, ஒரு வாலிப தம்பிக்குள்ள சீக்ரெட் அப்படின்னு இருக்குல்ல, இல்லைன்னா அது சீக்ரெட் அப்படின்றத விட நீங்க வந்து கோடு, இல்லைன்னா வந்து லாக்கு, லாக் இருக்கு பாருங்களேன். இந்த லாக்கு உங்களுக்கு இருக்குமே ஆனால் நீங்க எதுல தான் இருக்கிறீங்க அப்படின்னா பின்மாற்றத்தினுடைய ஆரம்பத்துல வந்துட்டீங்க. உங்களுடைய ஆபீஸ் விஷயம், உங்களுடைய வேலை விஷயம், உங்களுடைய பண விஷயத்த லாக்ல வைக்கிறதெல்லாம் இல்லைப்பா. ஆனா சிலர் வந்து சொந்த அம்மா அப்பாவுக்கு நிறைய மறைக்கிறோம்ல. நிறைய பேருடைய ஃபோனுடைய பாஸ்வேர்டு யாருக்குமே தெரியாது, மொபைலுடைய பாஸ்வேர்டு யாருக்குமே தெரியாது. வாட்ஸ்அப்புக்கு ஒரு பாஸ்வேர்டு, கேலரிக்கு ஒரு பாஸ்வேர்டு, அப்புறம் இன்ஸ்டாகிராமுக்கு ஒரு பாஸ்வேர்டு, எல்லாத்துக்குமே. ஃபஸ்ட்டெல்லாம் ஒரு ஃபோனுக்கு ஒரு பாஸ்வேர்டு தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு ஆப்புக்கும் ஒரு பாஸ்வேர்டு, ஒவ்வொரு பா அப்போ என்ன அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற எதையுமே யாரும் ஒருத்தர் என்ன செய்யக்கூடாதுன்னா பாத்திரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. தான் தனக்கு வந்த கால், தன் தன்னோட பேசின நபர் என்னத்துக்கு பேசினார் அப்படின்றது யாரும் கேட்கக்கூடாது. அதுக்கு ஒரு லாக் போட்டிருக்கிறோம், யாரும் கேட்கக்கூடாது. நான் நான் சொல்றேன் உங்க பர்சனல் தான் பிரதர், உங்க பர்சனல், சிஸ்டர் உங்க பர்சனல். நிச்சயமா உங்க பர்சனலுக்குள்ள யாரும் வந்து இன்டர்ஃபியர் ஆகிறத நீங்க விரும்ப மாட்டீங்க. நான் சொல்றேன் ஓகே ஓகே. ஆனா உங்க உங்க பர்சனலுக்குள்ள உங்க அம்மா அப்பா கூட வந்து இன்டர்ஃபியர் ஆகக்கூடாது அப்படின்றது உங்களுக்கு தப்பா தெரியல? தப்பா தெரியல? மூணாவது பர்சன் உங்களுடைய விஷயத்துல இன்டர்ஃபியர் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, உங்களுக்கு எல்லாம் தெரியும், நீங்க ரொம்ப படிச்சவங்க, எல்லாம் ஞானம் உங்களுக்கு இருக்குது. இல்ல ஆண்டவருடைய பிள்ளைகளே, இல்ல தம்பு, இல்ல மகா, வாழ்க்கையில ரொம்ப கவனமா இருங்க. நீங்க என்னைக்கு ஒரு மனுஷனுக்கு, ஒரு குடும்பத்துல இருக்கிற நபருக்கு மறைக்க ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கே பின்மாற்றத்தினுடைய முதல் படியில சத்ரு உங்களை கொண்டு வந்து விட்டான்னு வைங்க. இன்றைக்கு வரைக்கும் கர்த்தருடைய சமூகத்துல ஆண்டவருக்கு உண்மையா சொல்றேன், ஆண்டவருக்கு உண்மையா சொல்றேன், என்னுடைய போன்ல நான் ஒரு லாக் வந்து போட்டதே இல்லை, ஒரு எஸ்எம்எஸ் எதுக்குமே. என் என்னுடைய மொபைலை இன்றும் யார் வேணாலும் பார்க்குறாங்க, யார் வேணாலும் பார்த்து பார்த்துக்கப்பா, வாட்ஸ்அப் பார்த்துக்கப்பா. நம்முடைய மோஸ்ட்லி என்னுடைய வாட்ஸ்அப் எல்லாம் தம்பிங்க தான் பார்ப்பாங்க, தம்பிங்க தான் சர்ச் பண்ணுவோம். ஓ இப்படி வந்திருக்கு, இப்படி ஓகேடா சரி பார்த்துக்கலாம்.
ஆனா நான் வந்து எல்லாரும் என்ன மாதிரி அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லலை. ஆனா நீங்க மறைக்க ஆரம்பிக்கும் போதே நினைக்கிறீங்க நினைங்க நீங்க ஏதோ ஒரு தப்பு பண்ண ஆரம்பிக்கிறீங்க, அதனால தான் மறைக்கிறீங்க. நீ நியாயமானவராய் இருந்தால், நீங்க உண்மையானவராய் இருந்தால், நீங்க பரிசுத்தவானா இருந்தா நீங்க ஏன் மறைக்கணும்னு கேட்கிறேன். நீங்க நீங்க நல்ல கரெக்டா தானே பண்ணிருக்கிறீங்க, நீங்க சரியா தானே பண்ணிருக்கிறீங்க, மறைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ சிம்சோன் வந்து இந்த இந்த சிங்கத்தை கொன்றது நல்லதான், நம்ம நல்லதா, தேனை எடுத்துட்டு வந்தது நல்லதான். ஆனா எதுக்குப்பா மறைக்கணும்? நீ எதுக்கு மறைக்கணும்? மறைக்க வேண்டிய அவசியமே இல்லையே. நல்லதா இருந்தா மறைக்கிறது தப்பு இல்லை. ஆனா மறைக்கிறாங்க அப்படின்னா ஏதோ ஒன்று இருக்குன்னு தானே அர்த்தம். நல்ல ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்க மற்றவர்களுக்கு முன்பாக வெளியரங்கமாய் இருக்கிற வரைக்கும் உங்களுக்குள்ள, அதான் தேவனுடைய ஊழியக்காரர்கள், பழைய தேவனுடைய மனுஷங்கள்லாம் சொல்லுவாங்க, நீங்க நீங்க எப்படி இருக்கணுமாமா, ஒரு உண்மையுள்ள ஊழியக்காரன் எல்லாருக்கும் முன்னாடியும் திறந்த புத்தகமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. திறந்த புத்தகம், யார் வேணாலும் அவங்க வந்து படிச்சுக்கலாம், யார் வேணாலும் அவங்க வந்து பார்த்துக்கலாம். நானும் இன்றும் இந்த பலிபீடத்துல இருந்து அப்படிதான் ஜெபிக்கிறேன், ஆண்டவரே ஒரே ஒரு கிருபை மட்டும் கொடுங்கப்பா, சாகிற வரைக்கும் ஊழியத்துல திறந்த புத்தகமாகவே இருக்கணும் ஆண்டவரே. எந்த ஒளிவு எந்த மறைவு எனக்குள்ள இருக்கவே கூடாது ஆண்டவரே. ஸோ இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகள் நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிங்க. ஆண்டவர் ஆண்டவரே ஆண்டவரத்துல கேளுங்க. நான் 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 மறைக்கிறேன், நான் சொல்றேன் எல்லாருக்கும் காமிக்கணுன்றதுக்காக இல்லை, அந்த அளவுக்கு போகாதீங்கன்னு நான் நம்புறோம். அதான் வந்து இப்போ இருக்கிற வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க எல்லாம் நிறைய பேர் நீங்கள் ரொம்ப எக்ஸ்போர்ட், அதில் பயங்கர பெரிய ஆட்கள். உங்களுடைய ஃபோனில் இருக்கிற யாராவது ஒருத்தர் வந்து நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தா கூட அதை ஒரு நிமிஷத்தில் ஒரு செகண்டுக்குள்ளே டெலீட் பண்ணி கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு பயங்கர திறமைகளெல்லாம் நிறைய இருக்குது. நான் சொல்கிறேன், அடிக்கடி நான் சொல்கிறது தான், நீங்கள் எல்லாருடைய கண்ணையும் மறைச்சாலும் ஆண்டவருடைய கண்ணை யாரும் மறைக்கலாம் முடியாது, மறைக்கலாம் முடியாது. உங்கள் ஹிஸ்டரியை நீங்கள் டெலீட் பண்ணுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆண்டவருடைய கரத்தில் இருக்கோம்ல. அதனால் இன்றைக்கு நம்பர் த்ரீ, மூன்றாவது பின்மாற்றத்தினுடைய ஆரம்பம் என்ன அப்படின்னா, இப்போ பாருங்களேன், எப்பவுமே வீட்டுக்குள்ள அம்மா அப்பாவுக்கு முன்னாடி பேசிட்டு இருக்கிற, ஃபோனில் பேசிட்டு இருக்கிற ஒரு பிள்ளை இல்லை ஒரு தம்பி திடீர்னு அந்த ஃபோனை எடுத்துட்டு அவன் மொட்டை மாடிக்கு போறான் அப்படின்னா ராங். இல்லப்பா, இல்ல நான் மொட்டை மாடிக்கு போய் எங்க அக்கா கிட்ட தான் பேசுறேன், எங்க தங்கச்சிட்ட தான் பேசுறேன், எங்க அங்கிள்கிட்ட தான் பேசுறேன். ஏன் அந்த அங்கிள் அந்த அங்கிள்கிட்ட பேசுறது வந்து உங்க வீட்டுல உங்க அம்மா அப்பாவுக்கு முன்னாடி உட்கார்ந்து பேசினா என்ன தப்பு? அங்கிள்கிட்ட தானே பேசுறீங்க, அது சரியான உறவு தானே, அது தவறான உறவு இல்லை. அக்காள்கிட்ட தானே பேசுறீங்க, அக்கா உறவு என்ன தப்பான உறவா? இல்ல இல்ல, பேசலாமே.
ஆனா இல்ல, நிறைய பேர் அப்படி இல்லை. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, மறைக்கிற எல்லாத்துக்குமே கண்டிப்பா என்ன இருக்கு அப்படின்னா உள்ளுக்குள்ள ஒரு தடுமாற்றம் இருக்குது. நீங்க மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு, மற்றவங்களுக்குன்னா தேர்ட் பர்சனை சொல்லல, உங்க கூட இருக்கிற உங்க அம்மா அப்பாவுக்கே தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா அதுல நீங்க வந்து சரியா இல்லைன்னு அர்த்தம். உங்க அம்மா திடீர்னு உங்களுக்கு ஃபோன் கேட்குறாங்க, உங்க அப்பா திடீர்னு ஃபோன் கேட்குறாங்க, கேட்ட உடனேயே இந்தாங்கம்மா அப்படின்னு கொடுக்கறது ஒரு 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 ஜென்ட்ரி. ஆனா கேட்ட உடனே ஒரு நிமிஷம் இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த டெலீட் பண்ணுவாங்க பாருங்களேன், மொத்தத்தை டெலீட் பண்ணிட்டு கொடுத்துருவாங்க பாருங்க. அப்போ நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, உங்களுக்குள்ள என்ன இல்லைன்னா உண்மை அதான். ஒரு நாள் நான் வந்து வெளியூர்ல இருந்து ஃப்ளைட்டில் வந்துட்டே இருந்தேன். வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஆச்சரியமான ஒரு காரியத்தை பார்த்தேன். எனக்கு முன்னாடி சீட்டில் நான் உட்காந்து ஒருத்தங்க ஃபோன் நோண்டுறது எல்லாமே எனக்கு அந்த சந்து வழி எல்லாமே தெரிஞ்சிருச்சு. அவன் நான் பார்த்துட்டே இருக்கும்போது ஃப்ளைட்டில் ஏறினதுலேருந்து அவங்க வந்து அது மூவாயிரம் வரைக்கும் ஃபுல்லாக சேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. எல்லாத்தையுமே சேட் பண்ணிட்டு ஃபோட்டோ எல்லாம் அனுப்பிட்டு அப்படி இருந்தாங்க, வச்சுட்டாங்க. அப்புறம் வந்து இப்போது ஏறக்குறைய ஃப்ளைட் லேண்ட் ஆக போகுது. அந்த லேண்ட் ஆகிற அந்த நேரத்தில் அதே போல் அந்த ஃபோனை எடுத்து ஒன்றொன்னா பார்த்து பார்த்து delete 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 photo delete message delete எல்லாத்தையும் டெலீட் பண்ணி அந்த பைக்குள்ளே எடுத்து வச்சுட்டு அந்த கேர்ள் வந்து அந்த இவங்க வந்து இறங்கி போனாங்க. அப்போது இறங்கி போகும்போது அவங்க அப்பாவுக்கு அந்த ஃபோனில் டேடி நான் வந்துட்டேன், இறங்கிட்டேன், நீங்கள் வந்துட்டீங்களா அப்படின்ட்டு போகிறத நான் பார்த்தேன். அப்போது அவங்க மறை அவங்க வந்து டெலீட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரிய வேணாம்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறேன், ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் நீங்கள் வந்து மறைக்காத வரைக்கும் நீங்க அந்த தப்பை செய்யலை. பத்து பேருக்கு முன்னாடி வச்சு கூட அந்த காரியத்தை உங்களால செய்ய முடியும் அப்படின்னா நீங்க ஓப்பன், நீங்க வந்து நல்லவங்க, நீங்க வந்து தவறானவங்க கிடையாது. ஆனா அந்த காரியத்தை பத்து பேருக்கு முன்னாடி வச்சு செய்ய முடியல அப்படின்னா நீங்க செய்யறது தப்பு தான், தப்பு தான். ஸோ ஒப்பு கொடுப்போம். ஆண்டவருடைய சமூகத்தில் சொல்லுவோம், ஆண்டவரே ஒரே ஒரு கிருபை மட்டும் பாருங்க, நான் சாகிற வரைக்கும் எல்லாருக்கும் முன்னாடி திறந்த புத்தகமா இப்படி இருந்துட்டீங்கன்னா உங்களை உங்களை பாவம் வந்து தொடர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. கண்களை மூடலாமா? இந்த பாயிண்ட்டுக்கு ஆண்டவருடைய சமூகத்துல சொல்லலாமா? ஆண்டவரே என்மேல் இரக்கமாயிரும். நன்றி. ஹல்லேலூயா. மண்ணான மனிதன் நான், என்னால் ஏதுமாகுமா?
மண்ணான மனிதன் நான், என்னால் ஏதுமாகுமா? உம் பிள்ளையாய் நான் வாழ முடியுமா? உம் பிள்ளையாய் நான் வாழக்கூடுமா? பாவியின் மீது ஏன் இந்த அன்போ ஒன்றும் புரியலை. சித்தம் என் மீது வைத்திட்ட பின்பும் வாழத் தெரியலை, இன்னும் வாழத் தெரியலை. பாவி என் மீது ஏன் இந்த அன்பு ஒன்றும் புரியலை. சித்தம் என் மீது வைத்திட்ட பின்பும் வாழத் தெரியலை, இன்னும் வாழத் தெரியலை, இன்னும் வாழத் தெரியலையே. உன்னத தேவன் நீ என்னை தேடலாகுமா? உன்னத தேவன் நீ என்னை தேடலாகுமா? உம்மோடு நான் வாழ முடியுமா? உம்மோடு நான் வாழ முடியுமா? பாவியின் மீது ஏன் இந்த அன்பு ஒன்றும் புரியலை. சித்தம் என் மீது வைத்திட்ட பின்பும் வாழத் தெரியலை, இன்னும் வாழத் தெரியலை, இன்னும் வாழத் தெரியலையே.